ஹலோ வீவர்ஸ், ஜூலை ஐந்தாம் தேதி அதிகாலை சரியாக நாலு ஐம்பத்தி ஆறு மணிக்கு அசுர ஆசாட அமாவாசை திதியானது ஆரம்பமாக போகிறது. அதன் பிறகு சில கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாகத்தான் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான எதிர்பார்க்காத சில விஷயங்களானது நடக்க போகிறது. அதாவது இதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரிங்க, நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சில பிரச்சனைகளானது நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்போது தான் இது நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா இந்த நேரம் நம்ம ரொம்பவே கவனத்தோடு இருந்திருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராம நம்ம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை யோசித்து இருப்போங்க. அப்படி நீங்களும் யோசித்து இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஸோ இதற்காகவே கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் ஏற்பட போகுது என்று கணிக்கப்பட்டு இருக்குங்க. மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு அமாவாசை அன்று இரவு சரியாக எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் தீர்ந்து புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே ஒவ்வொன்றாக நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை சரியாக நாலு ஐம்பத்தி ஆறு மணிக்கு தான் இந்த ஒரு அமாவாசை திதியானது ஆரம்பமாகி அடுத்த நாள் அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை திதியானது இருக்க போகிறது. இதன் பிறகுதான் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் லாபஸ்தானத்துல இருந்து அயனசைன போகஸ்தானத்திற்கும், பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் மாறுகிறார். சோ இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாகத்தான் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அதாவது இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுக்கு தேவையான உதவிகளானது மற்றவர்களிடம் இருந்து சாதகமாக கிடைக்க கொடுங்க. பண வரவானது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழலானது உருவாகும். வீண் அலைச்சல்களானது அவ்வப்போது உண்டாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உழைப்பானது அதிகரிக்கும். பயணங்களால வீண் செலவுகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உண்டாகுங்க.
இதன் மூலமாக உங்களால பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகளையும் மிதுன ராசி நேயர்கள் சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல அமைதியானது குறையலாங்க. அவ்வப்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சில பிரச்சனைகளானது ஏற்படுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அமைதியற்ற சூழலானது குடும்பங்கள்ல உருவாகலாம். நீ ஒன்னு சொல்லு, நான் ஒன்னு சொல்லு என்று ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்குங்க. இருவருமே பார்த்தீங்கன்னா அனுசரித்து நடந்து கொள்ள முடியாத ஒரு சில சூழ்நிலைகளானது உங்களை சுற்றி உருவாகும் அப்படின்னே சொல்லலாங்க. நிதானமாக பேசி பழகுவது நல்லதாக இருக்கக்கூடும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது நம்முடைய கணவர் தானே, நம்முடைய மனைவி தானே அப்படின்னு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து நடந்து கொண்டாலேயே போதுங்க, பாதி பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். மேலும் உங்களுடைய குழந்தைகள் மீது பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. அப்படி செலுத்திட்டு வந்தா மட்டும்தான் உங்களுக்கு அது நல்லதாக இருக்க கொடுங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க பாட்டு அசால்ட்டா அப்படியே விட்டுட்டீங்கன்னா அவங்க மூலியமாகவே சில பிரச்சனைகளை சந்திக்கலாங்க. மேலும் உங்களுடைய பொருட்களை பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுங்க. ஏதாவது தங்க நகைகளோ இல்லைன்னா விலை உயர்ந்த பொருட்கள் இல்லைன்னா பணம் ஏதாவது கையில எடுத்துட்டு போறீங்க வரீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்துட்டு வாங்க. எவ்வளவு பணத்தை வெளியே எடுத்துட்டு போனா சேஃப்டியா இருக்குமோ அதை மட்டும் எடுத்துட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க வைத்து இருக்கக்கூடிய பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது மற்றவர்களிடம் இருந்து கிடைக்க கொடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணுங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கடனை வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி மேற்கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏமாற்றம் அடைவதை தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கக்கூடும். மேலும் பார்த்தீங்கன்னா சேமிப்புகள் செய்யும் முன் தகுந்த ஆலோசனையை பெற்றுக்கொண்டு சேமித்துட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது ஒரு அஞ்சு ரூபாவை எடுத்து நம்ம வைக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு சேமிப்பு தான். ஆனா அந்த அஞ்சு ரூபாவை பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டிலேயே வச்சுட்டு இருந்தா அந்த பணமானது அதிகப்படியாக சேராது. அதுவே போய் ஒரு பேங்க்ல நம்ம அந்த காசை வைக்கிறோம் அப்படின்னா அதற்கு இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ இது மாதிரியான சில திட்டங்களை பார்த்தீங்கன்னா அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல சேமித்து வைங்க. ஏன்னா எப்படி நம்ம சேமித்து வைத்தா அந்த பணத்தை நம்ம பெருக்க செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் அடுத்து உங்களுடைய தொழில் ரீதியாக பார்க்கும்போது மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் வியாபாரத்துல திடீரென்று தடைகளானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்கும் என்பதால தொழில் விஷயத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு செய்துட்டு வாங்க.
அதிகப்படியான கவனத்தோடு செஞ்சுட்டு வாங்க. தினந்தோறும் செய்யக்கூடிய வேலை தானே அப்படின்னு அசால்ட்டா இருக்க வேண்டாங்க. இதன் மூலமாக சில நஷ்டங்கள் கூட ஏற்படும் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. மேலும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. எந்த அளவிற்கு உங்களுடைய உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வரக்கூடுங்க. உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீர்கள். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது மிதுன ராசி நேயர்களுக்கு தற்போது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. சில இடங்கள்ல பேசாம இருந்து விடுவது இன்னுமே நல்லதாக இருக்கக்கூடும். மேலிடத்துல இருந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வெளியூர் சென்று தங்க வேண்டியதாய் இருக்கக்கூடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் விவகாரங்களானது கட்டுக்குள்ள இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகளானது சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியதாய் வரக்கூடும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கோபமாக பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். மேல் மட்டத்துல உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இப்போது உங்களுடைய வேலைக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து கொண்டு கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் நீங்க கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. அதிகமாக கவனம் செலுத்தி படிச்சா மட்டும்தான் உங்களால எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ள முடியும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடந்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. மொத்தத்துல அமாவாசைக்கு பிறகு ஏழாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றத்தால கலவையான பலன்களை சந்திக்கக்கூடிய வகையில மிதுன ராசி நேயர்கள் அமைஞ்சிருக்காங்க. குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரிங்க, மற்றவர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. என்ன வார்த்தையை யார்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதே போல சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய பொருட்களையோ இல்லைன்னா பணத்தையோ பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். எந்தவித வேலையாக இருந்தாலும் கவன சிதறலோடு இருக்காதீங்க. எல்லா வேலையுமே பெருசு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க எது செஞ்சாலும் கவனத்தோடு செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக சில இழப்புகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மிதுன ராசி மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அசுர ஆசாட அமாவாசைக்கு பிறகு பணவரவு அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். மனத்துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். போட்டி பந்தயங்கள்ல ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்க, அதாவது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவியாக இருக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு முழுமையாக நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு கணவன் மனைவி நெருக்கமானது அதிகரிக்கும். ஆனாலுமே வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்ட வேண்டுங்க. மேலும் புதன்கிழமை தோறும் பெருமாளை தரிசனம் செய்துட்டு வர அனைத்து பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நன்மைகளானது உண்டாக ஆரம்பிக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. மேலும் சந்திராஷ்டம தினங்கள்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று நாட்கள் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.